கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1313 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம் பின்பகுதி சொல்லுகிறது, வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள், தேவனுடைய வார்த்தையை விட்டு நீங்காதிருங்கள், அது உங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கும். தேவனுடைய வார்த்தைகள் புடமிடப்பட்டவைகள். பொன்னை காட்டிலும் வெள்ளியை காட்டிலும் தேவனுடைய வார்த்தைகள் விலையேற பெற்றது. இந்த வார்த்தைகளை நம்பி வாழ்ந்த பரிசுத்தவான்கள் தங்கள் வாழ்க்கையின் வெற்றியை அடைந்திருக்கிறார்கள், இலக்கை அடைந்திருக்கிறார்கள். எனவே தேவனுடைய வார்த்தையை விட்டு நீங்காதிருங்கள். உங்கள் சுய புத்தியின் மேல், சுய வார்த்தையின் மேல் சார்ந்திராதபடி தேவனுடைய வார்த்தையை சார்ந்து இருங்கள். ஆண்டவர் சொன்னார் சங்கீதம் 32:8, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னார். நான் உனக்கு போதித்து, தேவன் போதித்த காரியங்கள் தான் வேத புத்தகத்திலே வார்த்தைகளாக வசனங்களாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தேவனுடைய வார்த்தையாகிய வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையை மன மகிழ்ச்சியாய் வாழ வைப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் உம்முடைய வார்த்தையை விட்டு நீங்காது வாழ்ந்து வருகிறார்களோ, உம்முடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு கடைப்பிடித்து வாழ்கிறார்களோ, அவர்கள் எல்லாரையும் நினைத்தருளும் சுவாமி. உம்முடைய வசனத்திற்கு அநேகரை கொண்டு வாரும், வார்த்தைக்கு கீழ்ப்படிய அநேகரை கொண்டு வாரும் சுவாமி. யார் யார் உம்முடைய வார்த்தையை அசட்டை பண்ணினார்களோ அவர்கள் எல்லாரும் உம்முடைய வார்த்தையை விசுவாசித்து நம்பி உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நடக்க உதவி செய்யுங்க. செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனுடைய வார்த்தை விலையேற பெற்றது. பொன்னை காட்டிலும் வெள்ளியை காட்டிலும் விலையேற பெற்றது. இந்த வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கள், கடைப்பிடியுங்கள், கை கொண்டு நடவுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மன மகிழ்ச்சியாய் வைப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.